ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்திய கலாச்சாரத்தில் பழங்காலமாக அந்த மாதிரி பெரியவங்க காலில் விழுந்து கும்பிட்றது, யோகிங்க காலில் விழுந்து கும்பிட்றது ஒரு சம்பிரதாயமாக அப்படியே இருக்குது. ஸோ நல்ல விசேஷ அன்னைக்கெலாம் நம்ம பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். அண்ட் நிறைய பேர் நல்ல வார்த்தைகள் கூறி ஆசீர்வாதம் செய்வாங்க. சில பேர் பரவாயில்ல, மரியாதை மனசுல இருந்தால் போதும், என் காலெல்லாம் போய் ஏன் விழுறீங்க, இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வெறும் மரியாதைக்கு மட்டும் தான் விழுறதா, அது என்னன்னு இப்போ பார்க்கலாம். நம்ம காலில் விழுந்து கும்பிட்றது ஒரு ஒரு சைடில் மரியாதைக்காக இருந்தாலும் இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனோட எனர்ஜி, அதாவது அவங்க சக்தி ஓட்டம் ஃபுல்லாக வந்து அவங்க காலில் தான் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அவங்க காலில் நம்ம தொடும் போது நம்மளுக்கு அந்த எனர்ஜி, பாசிட்டிவ் வைப்ரேஷன்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அவங்ககிட்டருந்து நம்மளுக்கும் கிடைக்கும். அதுவும் பெரியவங்க யோகிங்கட்டெலாம் பார்த்தீங்கன்னா நல்ல வைப்ரேஷன்ஸ், நல்ல எனர்ஜி இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். இதில் நிறைய ரிசர்ச்சும் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஆசீர்வாதம் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப நல்லது. அவங்களோட சக்தி மேல் மேல் பெருகும். அண்ட் அவங்க கூற நல்ல வார்த்தைகள் வந்து அவங்களுக்கே ரெப்ளிகாவாக நல்லது செய்யும். அண்ட் நம்ம சாஸ்திரத்துலேயும் வந்து ஆசீர்வாதம் ஒருத்தவங்க கேட்கும்போது இல்லை இல்லை இருக்கட்டும், இது எங்களுக்கு பழக்கமே இல்லை அப்படின்னு சொல்லி தவிர்ப்பதும் வந்து தப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு நூறு வயது தாத்தா ஒருத்தர் இருந்தாராம். ஸோ அவர் வந்து வழக்கமாகவே நிறைய பேர் அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குவாங்களாம். ஸோ அப்போ ஒருத்தர் வாங்கும் போது அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் தீர்க்காயுஷ்மான் பவ அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. ஸோ அவரும் வந்து கேட்டிருக்காரு, ஸோ இந்த மாதிரி ஆசீர்வாதம் எத்தனை வருஷமாக பண்ணிட்டுருக்கீங்க? நான் வந்து பல வருஷமாக, ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாக அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ தான் அந்த ஆசீர்வாதம் வாங்கினவருக்கும் புரிஞ்சிருக்கு, மேபி அந்த தாத்தாக்கு அவர் சொன்ன வார்த்தையே அவருக்கு வந்து நல்லா எஃபெக்டிவாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி ஆசீர்வாதம் பண்ணுற எல்லாருமே நூறு வயசு வரைக்கும் வாழ்கிறாங்களா அப்படின்னு சொல்லி சிலர் வந்து குதர்க்கமாக கேட்பாங்க. ஸோ நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா நாளும் நம்மளுக்கு வந்து அது ஒரு எக்ஸ்ட்ரா பிளெஸ்ஸிங் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு நாள் நம்ம சொல்கிற வார்த்தையால் நம்மளுக்கு கிடைச்சாலே அது அது நமக்கு பெரிய விஷயந்தான். பெரியவங்க காலில் விழுறது மட்டும் இல்லைங்க, நம்ம கோயிலில் போய் நமஸ்காரம் பண்ணுறோம்ல, அது கூடமே நம்மளுக்கு வந்து நல்ல எனர்ஜி, கோயிலில் உள்ள நல்ல பாசிட்டிவ் எனர்ஜிலாம் நம்மளுக்கு கிடச்சி நம்மளுக்கு நன்மை கிடைக்கிறதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி விழுந்து கும்பிடுறோம். ஸோ நம்ம கோயிலில் உள்ள எனர்ஜியெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கணுன்னா கண்டிப்பாக கோயிலை வந்து விழுந்து கும்பிடணும். அதுவும் வந்து இந்த நம்ம சூரிய நமஸ்காரம் செய்கிறோம்ல, அதில் ஒரு ஸ்டெப் வரும், நம்மளாம் வந்து சாஷ்டாங்கமாக விழறமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி விழும்போது அதில் வந்து நம்மளோட பாடியில் இருக்க எயிட் பார்ட்ஸ் வந்து அங்கே கோயில் தரையில் படும். அந்த மாதிரி கான்டாக்ட் கிடைக்கும் போது அங்கே இருக்கிற எனர்ஜியெல்லாம் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. ஸோ நம்ம பெரியவங்க ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காங்கன்னா அதில் வந்து கலாச்சாரம் சார்ந்தது மட்டும் இல்லாமல் ஒரு சயின்டிஃபிக் ஃபேக்ட்ஸும் பின்னாடி இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம ம ஃபாலோவும் பண்ணிட்டு நம்ம ஃப்யூச்சர் ஜென்ரேஷன்ஸ்க்கும் இதெல்லாம் நம்ம வந்து கற்பிப்போம். அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச கோட் இது, ரீசெண்டாக வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. The truth of life, do a million good things, nobody will care, but commit a single mistake, then everybody will judge you. ரொம்பவே கரெக்டான விஷயம். நம்ம எவ்வளோ நல்லது பண்ணாலும் நிறைய பேர் அதை கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் சின்ன கெடுதல் செஞ்சாலும் அதை உடனே வந்து நம்மளை ஜட்ஜ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நம்ம செய்கிற நல்லது எல்லாமே நிறைய பேருக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. நம்ம போய் அதை டமாரம் அடித்து பெருமை பீத்தணுன்ட்டு அவசியம் இல்லை. நம்ம செய்கிற நன்மைகள் எல்லாமே நம்ம மனசாட்சிக்கு ஹாப்பினஸ் தந்தால் போதும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஏதாவது தெரியாமல் தப்பு செஞ்சுட்டா பரவாயில்ல, அதை வந்து நம்ம திருத்திக்க பார்க்கணும். கண்டிப்பாக தெரிஞ்சே எந்த தப்பும் நம்ம செஞ்சிடக்கூடாது. அதுக்கு வந்து நான் எந்த ஒரு விலக்கும் கிடையாது. ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம தெரிஞ்ச எந்த தப்பும் செய்யக்கூடாது.
நம்ம தெரியாமல் செய்கிற தப்புக்கு நம்மளை யாராச்சும் ஜட்ஜ் பண்ணாங்கன்னா அதை பற்றி நம்ம கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. நம்ம அந்த தப்பை திருத்திக்கிட்டு நம்ம மனசாட்சி உறுத்தாத மாதிரி இருந்தால் போதும். அந்த மாதிரி இருந்துட்டு நன்மையை நோக்கி நம்ம வந்து போயிட்டே இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much friends. Bye, take care.